நமது pallippalayam மண்ணின் மைந்தன் VK Dhanakodi ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். முதலில் எனக்கு இந்த ஜோதிடக் கலையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி மகிழ்கிறேன். இப்போ அம்மா பேசினாங்க சனி குருவை பற்றி. இந்த சனி குருவும் என்னென்ன பண்ணுவாங்க? சனி பார்க்கும் இடத்தில் இருக்கும் உறவுகள் பால்படும். பார்த்துக்குங்க, குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்கிறோம். சனி குரு பார்க்கும் இடத்தில் இருக்க உறவுகள் பால்படும். சனி இருக்கும் இடத்தில் இருக்க ஒரு துர்மரணம் இருக்கும் அந்த உறவு வீட்டில். இதை செக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக இருக்கும். இது எழுதப்படாத விதி, எந்த புக்லையும் இருக்காது, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ நான் பேச போகிறது ஒரு தொழில் யாருக்கு எப்படி அமையும் அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம தொழில்னு எடுத்து நாம 10ஆம் இடத்தை எடுக்கிறோம். 10ஆம் இடத்துக்கு லக்னாதிபதி தொடர்பு இருக்கான்னு எடுக்கிறோம். அந்த தொடர்புகள் நல்லா இருந்தால் அவங்களுக்கு தொழில் அமையும்னு சொல்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் 6ஆம் இடத்தை நம்ம கடன், நோய் இதைத்தான் சொல்கிறோமோ ஒழிய அந்த 10ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானமே 6ஆம் இடம் தான். இப்போ 6ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் தொழிலே நல்லா இருக்கும். இதையும் நம்ம கருத்தில் வச்சுக்கணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா அந்த 6ஆம் இடத்துல குரு இருந்தார் அப்படின்னா அந்த குரு 10ஆம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ணார் அப்படிங்கிற பட்சத்தில் தொழில் அற்புதமாக அமைஞ்சிரும் அவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக பாரம்பரிய முறையில் எல்லாமே சொல்லிட்டு வர்றப்போ நாங்கள் கோள்களின் கோலாட்டம் அதில் கொஞ்சம் போயிடுறோம். அதில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா மேச லக்னம் எடுத்துக்கிறோம். மேச லக்னத்துக்கு 10ஆம் இடம் சனி வீடு, மகரம். இந்த செவ்வாய்க்கும் சனிக்கும் பகை அப்படிங்கிறப்போ இவங்க சொந்த தொழில் செய்யலாமா? செஞ்சால் மாட்டிக்குவாங்க. இது நம்ம பார்க்குறப்போ ஜாதகத்தில் மெயினாக பார்த்து என்ன லக்னம் என்ன இடங்கிறத பார்த்து அவங்களுக்கு நட்பு எப்படி இருக்குது, பகை எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். பார்த்தா மட்டும்தான் அவங்கள தொழில் சுய தொழில் செய்ய. ஆனால் இதுவே மேச லக்னக்காரர் வேலைக்கு போனாங்க அப்படின்னா நல்ல கவர்மெண்ட் ஜாப்பில், அதாவது மேல்நிலை வேலை கிடைக்காட்டியும் கீழ்நிலை வேலை கிடைச்சிரும்.
அதே மாதிரி ரிஷப லக்கணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷப லக்கணத்துக்கு கும்பம் 10ஆம் இடம். ஆனால் இந்த சுக்கிரனுக்கு சனி வேதகன், அங்கேயுமே அடிபடும். இவங்களும் ரிஸ்க் எடுத்து சுயதொழில் செய்கிறத வந்து குறைச்சிக்கிறது நல்லது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி இது நல்லா இருக்குது, சனி குரு சேர்க்கையெல்லாம் வருது அப்படின்னு செய்ய சொல்லிடுவாங்க. செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாபம் வரும். ஏன்னா இந்த ரிஷபங்கிறது வந்து உங்களுக்கு கர்மராசி, இது காமராசி கும்பம். இந்த காமராசி என்ன பண்ணும்னா தொழிலை செய்டான்னு தூண்டி விடும். அது என்ன, அவன் கடைசியில் போய் கர்மத்தில் முடியும். அவன் வாங்கிட்டு வந்த வரம் என்ன, அந்த 10ஆம் இடத்தோட தன்மை, 10ஆம் அதிபதி எங்கே இருக்கார், அவரோட கர்மம் என்ன அப்படிங்கிற போய் இந்த 2ஆம் இடம் வந்து ரிஷபங்கிறது குடும்ப கர்மால வரும். இந்த குடும்ப கர்மால வர்றப்போ இவன் குடும்பத்துக்காகவே செலவு பண்ணி ஓஞ்சி போயிடுவான். அது ஒன்றும் மிச்சம் பண்ண முடியாது அவனால். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். இது ரிஷப லக்கணத்துக்கு. அதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா மிதுன லக்கணத்துக்கு போவோம். மிதுன லக்கணத்துக்கு மீனம் 10ஆம் இடம், அங்கே குரு அதிபதி. இவங்க சுய தொழில் செய்யலாமா? ஏன்னா புதன் குரு கண்டிப்பாக இவங்களும் செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா புதனுக்கு குரு பகை. அங்கே செஞ்சாலும் அதை செய்யலாமான்னா செய்யறவங்க நிறைய பேர் இருக்காங்க, செஞ்சுட்டு அதில் கஷ்டப்படுறவங்க தான் இருப்பாங்க. அதனால் இந்த மிதுன லக்கக்காரனும் வேலைக்கு போகிறதுங்கிறது ரொம்ப சிறந்த நிலை. வேலைக்கு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை அமையும். அதாவது ஒரு ஹெச்ஆர் வேலை மாதிரி அமையும். ஏன்னா புதன்னா புத்திசாலித்தனம், குருன்னா எல்லாத்தையும் வழிநடத்தக்கூடியவர். அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு நல்ல வேலையே அமையும். இது வந்து நம்ம கவனிக்கப்பட வேண்டிய சமாச்சாரம். நிறையா பேர் வந்து இதில் கொஞ்சம் இதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா தொழிலை பற்றி சொல்கிறப்போ பக்காவாக 100% சொல்லலாம். அதே மாதிரி கடகராசி எடுத்துக்கிட்டீங்கன்னா, கடக லக்னம் வச்சுக்கிட்டிங்கன்னா கடக லக்னத்துக்கு 10ஆம் இடம் நமக்கு வந்து மேசமாக வரும். இவங்க தொழில் பண்ணலாம். ஏன் அப்படின்னா ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய லக்னம் தான் நமக்கு சந்திரன். இவங்க ஓடி ஓடி வேலை செஞ்சாங்கன்னாக்க சூப்பராக வந்துடுவாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி சிம்ம லக்னம்னு போகிறோன்னு வச்சுங்க, இந்த சிம்ம லக்னத்துக்கு 10ஆம் இடம் வந்து நமக்கு மேசம் வந்துடும், சாரி ரிஷபம் வந்துடும்.
இந்த ரிஷபம் சுக்கிரன் சூரியன் இவங்க ரெண்டு பேருமே பகையா? நம்ம சூரியன் மேசத்தில் போய் சுக்கிரன் உட்கார்ந்தாருன்னா பகைன்னு தான் சொல்கிறோம். அப்போது இவங்களுமே கொஞ்சம் யோசித்து தான் செய்யணும் காரியங்களை. ஸோ அதாவது இவங்க வந்து சுய தொழில் செய்யலாம், செய்யக்கூடாதுன்னு இல்லை. ஆனால் செய்கிறப்போ இந்த கிரக நிலை சுக்கிரன் எங்கே இருக்கார், சுக்கிரன் வந்து நம்ம பகையாக இருந்தாலும் கூட அவர் வந்து நீங்கள் வேதகனா பாசகனா போகிற பாசகனா போயிடுவார். அந்த இடத்துல இவர் வேலையை செய்ய வச்சிருவார். வேலை செய்யலாம், ஆனால் மற்ற கிரக நிலைகளையும் அந்த இடத்துல பார்த்துக்கணும். அப்போ இந்த கடக லக்னத்துக்காரர் தாராளமாக சுய தொழில் செய்யலாம். இப்போ அடுத்ததான் நம்ம வந்து கன்னி லக்னத்துக்கு வருவோம். கன்னி லக்னத்துக்கு புதன், புதனுக்கு புதனே 10ஆம் அதிபதி. இப்போ இவங்களுக்கு தொழில் சூப்பராக செட் ஆகும். ஆனால் என்ன மாதிரி தொழில் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம கவனமாக சொல்லணும். இந்த புதனுக்கு புதனை வர்றதுனால நம்ம சொல்லுவோம் கன்னி ராசி அப்படின்னாவே அது வந்து ஒரு மெடிக்கல் சம்பந்தப்பட்ட ராசி. அப்போ அந்த மெடிக்கல் தொழில் செஞ்சாங்க அப்படின்னா அவங்க நல்ல முன்னேற்றத்துக்கு வந்துடுவாங்க. இல்லைன்னா கணக்கு பிள்ளையாக போகலாம், வேலைக்கு போனால் பயங்கர அறிவாளி, ஆடிட்டர்ஸ் இந்த மாதிரி தொழில்கள் செஞ்சாங்கன்னா அவங்க சூப்பராக அதில் முன்னேற்றம் வந்துடுவாங்க. நீங்கள் அதே துலா லக்கணம்னு போயிட்டோம்னாக்கா துலா லக்கணத்துக்கு சந்திரன். இந்த சந்திரன் வந்து இங்கே போதகனாக வந்துடுவார். அதனால் இவங்களும் தொழில் செய்யலாம். இந்த தொழில் செய்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா இவங்க எப்பவுமே அதாவது சுக்கிரன் நீர் ராசி, சந்திரன் நீர் ராசி, இவங்க இந்த நீர் சம்பந்தப்பட்ட இது ஒரு கெமிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இந்த மாதிரி லைனில் போனாங்க அப்படின்னா ஜெயிச்சிடலாம். ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சக லக்னத்துக்கு போகிறோம். விருச்சக லக்னத்துக்கு அதிபதியும் செவ்வாய் தான். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் நமக்கு வந்து சூரியன் தான் வர்றார். ஆமாம், சிம்மம் தான் வரும். இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா இதன் மாறுபாடு வேற வரும். ஏன்னா மேசத்துக்கும் இருக்க சூரியனுக்கும் விருச்சகத்தில் இருக்க சூரியனுக்கும் தன்மைகளே மாறுபடும். ஏன்னா அவர் நெருப்பு, இவர் நீர். அப்படிங்கிறப்போ இவங்களும் தொழில் செய்யலாம், சொந்த தொழில் செய்யலாம். இவங்க வந்து அந்த இவங்களும் அதே மாதிரி தான். ஏன்னா நம்ம சொல்லுவோம் விருச்சகங்கிறது ஒரு நீர் ராசி, அங்கே போய் பாவ கிரகம் உட்கார்ந்தா அது ஒரு சேரும் சிகதியும் நிறைந்த ராசின்னு சொல்லுவோம். அதுவே குரு உட்கார்ந்தாருன்னா அது ஒரு புண்ணிய நீர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
எல்லாமே பண்ணலாம். இந்த புனித நீர் ஆகிடுது இல்லைங்க. ஆமாம், அந்த மாதிரி ஆகிடுறதுனால அந்த இடத்துல வந்து இவங்க அந்த நீர் சம்பந்தப்படுதல், ஒரு டீ கடை, ஒரு பேக்கரி, இல்லை ஒரு பெரிய ஒரு மில், கெமிக்கல் வச்சு யூஸ் பண்ணக்கூடிய பாய்லர் வச்சு செய்யக்கூடிய தொழில்கள்லாம் பண்ணாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. அதே வந்து நீங்கள் குருவுக்கு போயிட்டீங்கன்னாக்கா தனுசு லக்னம், தனுசு லக்னத்துக்கு 10ஆம் இடம் புதன். இவங்க சுய தொழில் செய்யலாம். ஏன் அப்படின்னா குருவுக்கு புதன் நட்பு. அங்கே பார்த்தீங்கன்னா புதனுக்கு குரு பகையாயிடுறார் அந்த இடத்துல. ஆனால் இங்கே குருவுக்கு புதன் நட்பாக வந்துடுவார். அப்படிங்கிறப்ப இவங்க சுய தொழில் செய்யலாம். எந்த தொழில் செஞ்சாலும் இவங்களோட இதில் பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம் நிறைந்த தொழில்களாக பண்ணணும். அதுதான் பெரிய லெவலில் வருமா ஒழிய இவங்க மிஷின் போட்டு தொழில் செய்கிறது, தொழில் செய்யலாங்கிறதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாங்கன்னா அது சிக்கலில் போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகர லக்னம், மகர லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி சுக்கிரன், துலாம். இந்த துலாம் ராசிக்கு சுக்கிரனுக்கு சனி வேதகன். இவங்க செய்யக்கூடாத தொழில். சொந்தமாக தொழில் செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சிக்கல் வந்தே தீரும். லாபம் பார்க்க முடியாது. ஏன்னா அடுத்த வீடும் சனி வீடு தான், லாபம் பார்க்க முடியாது. ஆனால் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா கும்பலக்கணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா கும்பலக்கணத்துக்கு நமக்கு வந்து விருச்சிகம் வந்துடும். இப்போ இந்த சனி செவ்வாய் இந்த சேர்க்கை வந்து நம்ம எப்பவுமே பகைன்னு தான் எடுக்கிறோம். ஆனால் இந்த விருச்சகம் நீர் ராசியாக போச்சு. நீர் ராசிங்கிறது இல்லாமல் அது வந்து காமராசியாக வந்துடும், சாரி மோட்ச ராசியாக வந்துடும். அது விருச்சகம் வந்து மோட்ச ராசியாக வந்துடும், இது காமராசியாக வந்துடும். இது கும்பம். இப்போ இவங்க இந்த கும்பராசிக்காரர் எப்பவுமே பாருங்க, கும்ப லக்னத்துக்காரர் எப்பவுமே சொந்த தொழில் செய்யணுங்கிற விருப்பத்தில் மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா அதில் தான் அவங்களுக்கு ஆசைகள் அத்தனையும் போகும். ஆனால் இங்கே வந்து இது இந்த ராசி வந்து நமக்கு மோட்ச ராசியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக தொழிலே அவங்க ஜெயிச்சிருவாங்க. அம்மா சொன்ன மாதிரி 5ஆம் அதிபதியும் புதன், 8ஆம் அதிபதியும் புதன். இவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளில் மேலே வந்தே தீருவாங்க. ஏன்னா நான் கும்பலக்னம், அதனால கரெக்டாக சொல்கிறேன் நான் இன்னும். ஏன்னா இந்த கும்பராசிக்கு மட்டுமா அதிர்ஷ்டங்கிறது கண்டிப்பாக கை கொடுக்குது, அதிலெல்லாம் மாற்றமே இல்லை. ஒரு இழப்பை கொடுத்துட்டு பெரிய அதிர்ஷ்டம் அதான். ஏன்னா நான் சொல்லணும்னா, நான் பவானிங்க சொந்த ஊர். இங்கே pallippalayamத்துக்கு வந்து இப்போ 53 வருஷம் ஆகுது. இந்த ஊருக்கு வர்றப்போ கட்டின வேஷ்டியோடு வந்தேன் சொல்லப்போனால். ஆனால் இன்றைக்கி பல கோடி சம்பாரிச்சு வச்சுருக்கேன், அது வேறு சமாச்சாரம், அது வேற. ஆமாம், நடுவுலையும் ஒரு 1.5 கோடி லாஸ் ஆனேன் ஐயா சொன்ன மாதிரி. அதையும் தாண்டி மறுபடியும் வந்து உட்கார்ந்துருக்கோம்.
இல்லைங்க, அதுக்கு என்ன சொல்லுவோம்னாக்கா, இப்போ நீங்கள் வந்து இந்த திம்ப சக்கரம் போடுறோம் இல்லையா, போடுறப்போ கால் பகுதியில் குரு வந்து உட்கார்ந்தார் அப்படின்னா அவங்க கால்பட்ட இடம் சிறக்கும் அப்படின்றது ஒரு விதி இல்லைங்களா ஐயா? திம்ப சக்கரம் போட்டோம்னா சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து ஃபஸ்ட்டு போடுவோம், அடுத்து 2 நட்சத்திரம், அடுத்து 27வது நட்சத்திரத்தில் குரு வந்து உட்கார்ந்தார் அப்படின்னாக்கா அவங்க கால்பட்ட இடம் செழிக்கும் அப்படின்றது ஒரு விதி இருக்குது. அது மாதிரி எனக்கு குரு தான் உட்காந்துருக்கார், குரு சுக்கிரன் 2 பேரும் உட்காந்துருக்காங்க. அதனால் நான் இந்த கும்பலக்கணத்துக்கு ஸ்பெஷலாக பேசுறதுக்கு காரணமே அதுதான். அவங்களுக்கு கண்டிப்பாக கவலைகள் இருந்தே தான் இருக்கும், அதிலெல்லாம் மாற்றமே இல்லை. ஆனால் அவங்க குடும்பத்தார் யாருமே கவலைப்பட மாட்டாங்க, அந்த மாதிரி வச்சுக்கக்கூடிய ஒரு ராசி அது. காரணம், 5ஆம் இடம் புதன், அவர் வந்து எப்பவுமே வந்து ஒரு நல்ல நிலையை கொடுக்கக்கூடியவர். 8ஆம் இடம் புதன், எனக்கு புதன் 8லேயே இருக்கார். அதனால் இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு தடவை நழுவி போகிற மாதிரி தெரியும், ஆனால் போகாது. இதுதான் இந்த கும்ப லக்னத்தோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதே மாதிரி மீனத்துக்கு போயிட்டீங்கன்னா மீன லக்னம், மீன லக்னத்துக்கு 10ஆம் இடம் குருவே வந்துடுவார். இவங்களும் சொந்த தொழில் பண்ணலாம், ஆனால் பண்ணுறப்ப கூட இவங்களும் அது மாதிரி தான் மிஷினரிஸ் போட்டு பண்ணுற வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. மெயினாக ஆடிட்டிங் ஆஃபீஸ் போட்டு உட்காந்துக்கலாம், அங்கே புதன் சம்மந்தப்பட்டாருன்னா. இல்லை குருதானா இவங்க அழகாக ஒரு டியூஷன் சென்டர் போட்டால் கூட பெரிய லெவலுக்கு வந்துடுவாங்க. தொழில்னு போகிறப்போ இவங்களுக்கு வந்து கணக்கு வழக்கு எழுதுறது தான் பெஸ்ட்டு. அதை விட்டுட்டு நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு மிஷின் போட்டு இந்த மிஷின் போடுறேன் அந்த மிஷின் போட்டேன்னா கண்டிப்பாக மாட்டிக்குவாங்க. ஏன்னா மஞ்ச வண்டி வைக்கலாம் நம்ம குருநாதர் குருங்கிறனால அந்த அளவுக்கு அவங்க கொண்டு போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சரம் சிரம் ஸ்திரன் பிரிக்கிறோம், உபயன் பிரிக்கிறோம். இந்த சரராசிக்காரர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக சம்பாதிப்பாங்க, வந்த வழியில் ஸ்பீடாகவும் போயிடும், அனுபவித்து தீர்த்துருவாங்க. இதுதான் சரத்தோட மகிமை. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், சரராசிக்காரர்கள் மாதிரி ஸ்பீடாக முன்னேறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் அதே அளவுக்கு அவங்க அனுபவித்து தீர்த்துருவாங்க அதை. அதே ஸ்திர லக்னக்காரர் எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னேறதுக்கு லேட் ஆகும், ஆனால் கடைசி வரைக்கும் அதை வச்சிட்டு இருப்பாங்க. அதுதான் ஸ்திரம். இந்த உபயலக்கணக்காரர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சம்பாதிப்பாங்க, போன பிறவியில் என்ன பண்ணியிருந்தாங்களோ அதுக்கு உண்டானதை அனுபவிப்பாங்க. அதே மாதிரி இந்த பிறவியில் செய்யறதையும் அடுத்த பிறவி வரைக்கும் கொண்டு போவாங்க. இது என்னென்னா உபயலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு 100% அடுத்த பிறவி உண்டு, அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. இது நம்ம இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம்.
இந்த தொழில் அப்படிங்கிறப்ப நான் எப்பவுமே சொல்கிறது என்னென்னா, லக்னம், 10ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி, இவங்க 3 பேர்த்தையும் கம்பல்சரி நம்ம இணைச்சி தான் தொழிலை சொல்லணும். ஒருத்தர் என்ன பண்ணுறாங்கன்னா, 10ஆம் அதிபதி பார்த்துட்டு 10ஆம் அதிபதி நல்லா இருக்காரு, நீங்கள் தொழில் செய்யுங்கன்னு சொல்லிடுறாங்க. 6ஆம் அதிபதி நல்லா இல்லைன்னா தொழில் செய்யக்கூடாது. இவருங்க குரு உட்கார்ந்துருந்தாவோ சுக்கிரன் உட்கார்ந்துருந்தாவோ தொழில் அமைஞ்சிரும். குரு உட்கார்ந்துருந்தாருன்னா கடன் இல்லாமல் தொழில் செய்வாங்க. அதுவே சுக்கிரன் உட்கார்ந்துருந்தாருன்னா கடனோட தொழில் செய்வாங்க. இதில் சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறது தான் ப்ளஸ் பாயிண்ட்டு. மூதாதையர்கள் சொத்து வச்சுக்கிட்டு தொழில் பண்ணுறான்னா அங்கே குரு இருக்கும். இப்போ எங்களை மாதிரி யாரு இருக்குன்னா சுக்கிரன். கடன் கொடுக்க ஆள் வேணுமில்ல, கடனால் லாபம், அது அது ரொம்ப முக்கியம். இது மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த 6ஆம் இடத்துல சுபகிரகங்கள் இருந்துருச்சுன்னா தொழிலில் சூப்பராக வந்துடுவாங்க. அதே பாவ கிரகங்கள் இருந்துருச்சு அப்படின்னா தொழில் செய்வாங்க, ஆனால் அவங்களால கடன் இல்லாமல் இருக்கவே முடியாது, அந்த கடனை கட்டவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இதை ஏற்படுத்திடும். ஆமாம், கடனை கட்டிட்டா நோயில் விழுந்துருவான். நம்ம கடன் கட்டவே முடியாது முதல்ல அதில். அந்த அளவுக்கு இந்த 6ஆம் இடம் வேலை செய்யும். ஏன்னா 6ஆம் இடம் பாகிஸ்தானம் ஆயிடுது இல்லைங்களா? 10ஆம் இடத்துக்கு பாகிஸ்தானமே 6ஆம் இடம் தானே. அதை நம்ம சொல்லுவோம். இப்போ 2ஆம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா 2ஆம் இடம் என்ன பண்ணும்? நமக்கு வந்து 10ஆம் இடத்துக்கு 3ஆம் இடமா வந்துடுதா? அந்த இடத்துல 3ஆம் இடத்துல நல்ல நல்ல கிரகம் இருந்தால் தான் அவன் தைரியமாக தொழில் செய்ய முடியும். இப்போ அங்கே போய் பாவகிரகம் கொஞ்சம்னா அவன் எப்படி தொழில் செய்வான்? எவ்வளவுதான் லக்னமும் 10ஆம் இடமும் நல்லாவே இருந்தால் கூட அந்த 3ஆம் இடம், 10ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துல 4ஆம் இடம் இல்லை, அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல கிரகம் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் அவனால் தைரியமாக தொழில் செய்ய முடியும். இல்லைன்னா அதுவும் செய்ய முடியாது. இதனால் இந்த தொழிலுக்கு மட்டும் நம்ம பல இடத்துல சுற்றி சுற்றி பார்க்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு இடத்தையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ நாம் என்ன சொல்லுவோம்னா, இப்போ லக்னத்துக்கு 2ஆம் இடம் வருமானம்னு சொல்கிறோம். ஆனால் இந்த வருமானம் வரணும் அப்படின்னா எந்த இடம் சுகமாக இருக்கணும்? 2க்கு 9ஆம் இடம் சுகமாக இருக்கணும். 2க்கு 9னா 10 வந்துச்சுங்களாங்க. அப்போது அந்த பாக்கி தொழில் நல்லா இருந்தால் தான் அந்த வருமானம் வரும். அது பாக்கியஸ்தானமாக வந்துடுது. அதே நீங்கள் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு 10ஆம் இடம்ங்கிறது நமக்கு 7ஆம் இடம் வந்துடுதா? இப்போ 7ஆம் இடம்ங்கிறது நம்ம ஏன் பார்ட்னர்ஷிப்புக்கு அதான் பார்க்கணும்னு சொல்கிறோம். அப்போ அந்த 7ஆம் இடம் சுத்தமாக இருந்தால் தான், நல்லா இருந்தால் தான் நீங்கள் பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் செய்ய முடியும். அங்கே ஒரு சுபகிரகம் இருந்தால் மட்டும்தான். ஏன்னா 10க்கு 10க்கு 10 அது நாம் சாதாரணமாக சொல்லிடுவோம். நம்ம என்ன பண்ணுவோம், 10ஆம் இடமா மாமியார் ஸ்தானம்னு எடுப்போம்.
மூணாம் இடமா மாமனார் ஸ்தானம்னு எடுப்போம். இது வந்து நம்ம அவங்களோட குணநலங்கள், கல்யாணம் அப்படிங்கிறத பார்க்கலாம். போன ஒரு வாரமாக ஒரு நம்ம youtube இல் ஒரு சர்ச்சையே போயிட்டுருக்கு. என்ன போயிட்டு இருக்குன்னா, பொருத்தம் பார்க்குறப்போ மாமியாருக்கு நல்ல உறவு இருக்குமான்னு பார்க்கணும் அப்படின்னு ஒரு சர்ச்சையே போயிட்டுருக்கு. இவ்வளோ நம்ம வாட்ஸ்அப்லேயும் youtube லேயும் போயிட்டுருக்கு. மாமியார் ஸ்தானம் வந்து மருமகள் ஸ்தானத்துக்கு நல்லா இருந்தால் தான் நீங்கள் பொண்ணு கொடுக்கணும். மாப்பிள்ளைக்கு பொருத்தம் கூட கம்மியாக இருக்கலாம், ஆனால் மாமியாரும் மருமகளும் ஒத்து போதான்னு பொருத்தம் பாருங்கன்றாங்க. இதெல்லாம் ரொம்ப கவனிக்க வேண்டிய சமாச்சாரமாக இருக்குது. அதே மாதிரி நாங்கள் பேசுகிறப்போ இந்த எதிரடியில் சொல்லுவோம், பொருத்தம் பார்க்குறப்போ நீங்கள் 8 பொருத்தம் 10 பொருத்தம் எது வந்தாலும் சரி, மாப்பிள்ளையோட ஜென்ம நட்சத்திரம் பெண்ணோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு எதிரடியில் வரக்கூடாது. அதே மாதிரி பெண்ணோட ஜென்ம நட்சத்திரம் மாப்பிள்ளையோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு எதிரடியில் வரக்கூடாது. இது வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பொருத்தம் பார்த்து நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சாலும் அவங்களுக்குள்ள பிரச்சனை இல்லாமல் இருக்கவே இருக்காது. நீங்கள் இதை ரொம்ப இதாக இந்த ஒன்றை பார்த்துருங்க, யார் பார்த்தாலும். ஏன்னா நான் ஒரு கிளாஸே போட்டேங்க, என்கிட்ட ஒரு 50 பேர் ஜோதிடர் மட்டுமே என்கிட்ட படித்தாங்க இந்த எதிரடை நட்சத்திரங்கள். அதனால் இது அவ்வளோ முக்கியம் அந்த எதிரடை நட்சத்திரங்கள். கோள்களின் கோலாட்டம் புக்கு வாங்கினீங்கன்னா கூட படிச்சுக்கலாம், அதில் எல்லாமே போட்டிருக்காரு அவர். தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் சொல்லாத சமாச்சாரமே இல்லை அதில். நான் மந்திராச்சலம் ஐயாட்ட படித்தேன். ஏன்னா அவருக்கு டைரெக்டாக சிஷ்யர் அவர் தான், அவர் ஒருத்தர் தான் கிளாஸ் எடுக்கிறார். அதுக்கப்புறம் நான் தான் இதை கிளாஸ் எடுக்க வந்திருக்கேன், வேறு யாரும் எடுக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு இது வந்து எதிரடை நட்சத்திரங்கள் பேசும். எந்த ஒரு இடத்துக்குமே இப்போ நீங்கள் போய் இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணுறீங்க, அந்த இடத்துக்கு போகிறப்ப சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு இருக்கிற சந்திரன் என்ன நட்சத்திரம் நிற்கிறாரோ அது எதிரடியில் வந்துடக்கூடாது. அது வந்தாலுமே அந்த இடத்துல வேலை நடக்காதுங்க, நீங்கள் போகிற காரியத்தில் ஜெயிக்க முடியாது. இது மாதிரி இன்னைக்கு இருக்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு கோச்சாரத்தில் வந்து புதன், அதாவது ஜனனகால ஜென்ம நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு கோச்சாரத்தில் இருக்கிற புதன் எதிரடியில் வந்துட்டாருன்னா அன்னைக்கு டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணக்கூடாது. பண்ணால் கண்டிப்பாக பிரச்சனை வரும். இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதுக்கான காரகத்துவத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு இடம் பார்க்க போகிறோமா, செவ்வாய்க்கிழமை போகக்கூடாது. ஒரு மாப்பிள்ளை பார்க்க போகிறோமா, செவ்வாய் எதிர் ஜென்ம நட்சத்திரத்துக்கு எதிரில் செவ்வாய் வந்துட்டாருன்னா போகக்கூடாது. இது பயங்கரமாக வேலை செய்யும் அந்த எதிரடை நட்சத்திரங்கள் மட்டும்.
இது வந்து அவர் தயானந்த சுவாமிகள் வந்து இது எப்படி கொண்டு வந்தாருன்னு தெரியல. இது நாங்களும் நிறையா ஜாதகத்தை அப்ளை பண்ணி பார்த்துட்டோம், எல்லாமே சரியாக தான் இருக்குது. நீங்கள் டைவர்ஸுக்கு போன ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்டிப்பாக எதிரடை நட்சத்திரத்தில் தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அதில் அந்த எதிரடை நட்சத்திரங்கள் தான் வேணாம். இப்போ கல்யாணம் பண்ணுறப்ப ஜாதகம் பார்க்காம கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாங்க, இப்போ பொருத்தம் பார்த்து தான் பண்ணியிருப்பாங்க. அப்போ யாருமே வந்து இந்த எதிரடை நட்சத்திரங்களை கவனிக்கிறது இல்லை. அதுக்கான அவேர்னஸ் இப்போ தான் வந்துட்டுருக்கு. நானே நிறையா பேர் ஒரு 50 பேர் என் கிளாஸில் இருந்தாங்கங்கிறப்போ அவங்க அப்புறம் ஒரு 10 பேர் 20 பேர் சொல்லுவாங்க இல்லையா? இப்போ அதனால் அதுதான் இப்போ வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இப்போ இதை கவனிச்சோம்னா அவங்க தம்பதிகள் பிரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம சொல்கிறோம், என்ன சொல்கிறோம், ரெண்டாம் இடத்தை வந்து ஒரு கிரகம் இல்லை, அந்த கிரகம் போய் சூரியனில் அஸ்தங்கமாயிருச்சு, அப்போ அவங்களுக்கு பொருளாதாரமே இல்லாமல் போயிடுமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அஸ்தங்கமான கிரகம் எந்த கிரகத்தை கூட எந்த இடத்துல நிற்கிதுன்னு பார்க்கணும் மெயினாக. நம்ம சொன்னால் இப்போ ரெண்டாம் அதிபதி இப்போ கும்பலங்கன்னு வச்சுக்கோ, ரெண்டாம் அதிபதி குரு, அவர் போய் சூரியனில் அஸ்தங்கம் அப்படின்னா அவர் சூரியனில் அஸ்தங்கமானதுனால அங்கே பொருளாதாரம் போயிடாது. அவர் எந்த கிரகத்து கூட எந்த பாகவத்தில் நிற்கிறாருங்கிறத மெயினாக பார்க்கணும் இல்லைங்களா ஐயா? பாகவம் தான் பேசும் அந்த இடத்துல. ஏன்னா அவர் நிற்கக்கூடிய பாகவம் வந்து அங்கே இருந்துன்னா குருவே சூரியனே குருவாக வேலை செய்வார் அந்த இடத்துல. அதனால் நம்ம வந்து நிறைய இடத்துல வந்து ரெண்டாம் அதிபதி அஸ்தங்கம் ஆயிட்டாரு, பொருளாதாரத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கும்னு சொல்லி சொல்கிறோம். இது கண்டிப்பாக இந்த பாகவத்தை வச்சு பார்க்குறப்போ அது ஒத்து வரதில்லை, அதையும் நம்ம கவனிச்சுக்கலாம். நம்ம ஏன்னா இந்த தொழில் ஸ்தானத்தை பற்றி மட்டும் தான் பேசணும்னு நினச்சிட்டு வந்தேன். இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு அதை சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம். Pallipalayam Dhanakodi, phone number 9364111294.
நல்லதொரு சிறப்பான கருத்துக்களை பேசிய தனக்கொடி ஐயா அவர்களுக்கு ஹரிஹர சர்மையா அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்.